ஆல் இண்டியா ரேடியோ சான்றோர் சிந்தனை வழங்குபவர் ஹெச் ராமகிருஷ்னன் அவர்கள்.
கார் ஓட்ட கத்துக்கணுமா? குறைஞ்சது நாலு வாரம், அதுவும் தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஓட்ட பழகிக்கிட்டே இருந்தா. டைப்பிங் தட்டச்சு கத்துக்கணுமா? ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷமாவது, அதுவும் தினமும் பழகினோம்னா. ஒரு டாக்டர், அதாவது மருத்துவர் ஆகணும்னா பிளஸ் டூ வரைக்கும் பன்னெண்டு ஆண்டு, அப்புறம் அஞ்சு ஆண்டு, பதினேழு வருஷம். இதே போல தான் இன்ஜினியர், அதாவது பொறியியல் வல்லுநர் ஆகணும்னாலும். இப்படி ஏதேனும் ஒரு விஷயம் செய்யணும்னா அதுக்கு பயிற்சி தேவை. அது சரி, ஆனா நாம எல்லோரும் வாழறோம் இல்ல, எப்படி வாழணும்னு பயிற்சி எடுத்துக்கிட்டோமா? வேற எல்லாத்துக்கும் பயிற்சி இருக்கு. ஏன்னா அதாத துறையில தேர்ச்சி பெற்றவங்க நிறைய இருக்காங்க, அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. ஏரோப்ளேன் விமானம் ஓட்ட கத்துக்கணும்னா அதுல தேர்ச்சி பெற்றவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கத்துக்க வேண்டும் இல்லையா? எப்படி வாழணுங்கிறது யார்கிட்ட போய் கத்துக்கலாம்? அது நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகுதி யார்கிட்ட இருக்கு? அதுக்கு பிஏ எம்ஏ மாதிரி பட்டப்படிப்பும் இல்லை, ட்ரைனிங் சென்டரும் இல்லை. இதை செய்யறவர் தான் குரு, ஆசான். வாழ்க்கை என்றால் என்ன? இதெல்லாம் எதற்காக? இதன் நோக்கம் என்ன? நமது லட்சியம் எதுவாக இருக்க வேண்டும்? இப்படி பல கேள்விகளுக்கு பதில் தெரிந்தவர். ஆனால் தெரிந்ததை போல காட்டிக்கொள்ளாதவர் தான் அந்த குரு. ஒருவர் இளம் பச்சை நிறத்தில் பேண்ட், சட்டை, குல்லாய், கையில் துப்பாக்கி, காலில் ஷூ போட்டுக்கொண்டு மிடுக்காக நடந்து செல்கிறார். அவர் இராணுவத்தைச் சேர்ந்தவர். அதோ காக்கி நிற பேண்ட், சட்டை, குல்லா, கையில் தடி, அவர் காவல்துறை சேர்ந்தவர். வெள்ளை பேண்ட், வெள்ளை சட்டை, கருப்பு கோட்டு, கருப்பு கவுன், அவர் ஒரு வழக்கறிஞர். இப்படி உடையை பார்த்து, சீருடையை பார்த்தாலே இன்னார் என்று அடையாளம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் குரு எந்த சீருடையில் இருப்பார்? அவருக்கு சீருடையெல்லாம் கிடையாது, தேவையும் இல்லை. களிமண்ணிலிருந்து மனிதனை உருவாக்கும் திறன் படைத்தவர் அவர். அவர் தமது தோற்றத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆள் பாதி ஆடை பாதி என்பதிலெல்லாம் அர்த்தம் இல்லை என்பதை நன்கு உணர்ந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, கல்கத்தா தட்சிணேஸ்வர் கோயில், மாலை மூன்று மணி இருக்கும். ஒரு அறையில் சிறிய கட்டிலில் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அமர்ந்திருந்தார். ஏராளமான பக்தர்கள். பத்தொன்பது வயதான ஒரு வாலிபரும் அந்த அறையில் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்த வண்ணம் மகிழ்ச்சி பொங்க குருதேவர் பேசிக் கொண்டிருந்தார். அந்த வாலிபரின் பெயர் நரேந்திரர். கல்லூரி மாணவர். ஆற்றல் மிக்க பேச்சு, ஒளி வீசும் கண்கள், பக்தனுக்குரிய தோற்றம். உலகில் எத்தனையோ தீயவர்கள் உள்ளனர், அவர்களுடன் எப்படி நடந்து கொள்வது என்பது பற்றி பேச்சு நடந்து கொண்டிருந்தது. நரேந்திரரை பார்த்து ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கேட்டார், நீ என்ன நினைக்கிறாய்? யானை போகும்போது அதன் பின்னால் எத்தனையோ விலங்குகள் எப்படி எப்படியோ கூச்சலிடுகின்றன. ஆனால் யானை திரும்பி கூட பார்ப்பதில்லை. உன்னை யாராவது இகழ்ந்து பேசினால் அவர்களை பற்றி நீ என்ன நினைப்பாய்?
என்று நரேந்திரரிடம் கேட்டார் குருதேவர். நான் அலட்சியம் செய்து விடுவேன் என்றார் நரேந்திரர். பிறகு நீண்ட நேரம் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பேசிக் கொண்டிருந்தார். நரேந்திரரை சுட்டிக்காட்டி குருதேவர் சொன்னார், இந்த பையனை பாருங்கள், இவர்கள் நித்திய சித்தர்கள், சம்சாரத்தில் கட்டுப்பட மாட்டார்கள். சற்றே வயது வந்ததும் விழிப்புணர்வு பெற்று விடுகிறார்கள், இறைவனை நாடிச் செல்கிறார்கள். இவர்கள் உலகுக்கு வருவது பிறருக்கு போதிப்பதற்காகவே. உலகப் பொருள்கள் எதுவும் இவர்களுக்கு இன்பம் தருவதில்லை. ஹோமா என்று ஒரு பறவை, இது வானத்தில் மிக உயரத்தில் வாழ்கிறதாம். வானத்திலேயே முட்டையிடுகிறது. அந்த முட்டை அதிக உயரத்திலிருந்து விழுவதால் கீழே வருவதற்கு பல நாட்களாகும். அப்படி வந்து கொண்டிருக்கும் போதே முட்டை பொரிந்து குஞ்சு வெளிவரும். குஞ்சும் கீழ் நோக்கி வரத் தொடங்கும். அப்போது அதன் கண்கள் திறக்கும், இறகுகள் முளைக்கும். பார்வை வந்ததும் தான் கீழ் நோக்கி செல்வதையும் தரையில் விழுந்தால் அடிபட்டு சின்னாபின்னமாகி விடுவோம் என்பதையும் உணரும். உடனே இறக்கைகளை அடித்துக்கொண்டு தாய்ப்பறவையை நோக்கி வேகமாக மேலே பறந்து செல்லுமாம் என்றார். நரேந்திரர் எழுந்து வெளியே சென்ற பிறகு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மீண்டும் நரேந்திரரின் திறமைகளை பெருமைகளை எடுத்துச் சொன்னார். ஆம், பிற்காலத்தில் மகானாக போகும் ஸ்ரீ விவேகானந்தரை அன்றே தெரிந்து கொண்டு விட்டார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர்.
சான்றோர் சிந்தனை வழங்குபவர் ஹெச் ராமகிருஷ்னன் அவர்கள்.
ஒரு பெரிய ஆறு, ஒரு சின்னஞ்சிறு புழு அந்த ஆற்றில் விழுந்து விட்டது. அதோடு ஒரு சுழலிலும் சிக்கிக் கொண்டு விட்டது. சுழலில் சுற்றி சுற்றி வருகிறது. அதிலிருந்து விடுபட எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை, தத்தளிக்கிறது. எப்படியோ சுழலிலிருந்து விடுபட்டது. ஆனால் நேராக மற்றொரு சுழலில் மாட்டிக்கொண்டது. மீண்டும் சுழன்று சுழன்று சுற்றி வந்தது. அதோடு அதன் வாழ்க்கை முடிந்திருக்கும். ஒரு நல்லவன் அந்த வழியே வந்தான். இந்த புழுவின் அவல நிலைமையை பார்க்க நேர்ந்தது. அந்த சுற்றுச்சூழலிலிருந்து அதை நிதானமாக காப்பாற்றினான் இரக்கமுள்ள அந்த மனிதன். அதை ஆற்றங்கரையில் கொண்டு வந்து விட்டான். அந்த புழுவும் பிழைத்துக் கொண்டது. புவியில் பிறவி எடுக்கும் மனிதனின் நிலையும் கிட்டத்தட்ட இப்படிப்பட்டதுதான். மக்கள் இன்பத்தை நோக்கி, மகிழ்ச்சியை நோக்கி செல்கிறார்கள். இன்பத்தை நாடுகிறார்கள், தேடுகிறார்கள். அதில் கிடைக்கும் வெற்றி துன்பத்தை தவிர்த்து மேலும் மேலும் இன்பத்தை தேட வைக்கிறது. ஆக முயற்சி, மகிழ்ச்சி எனும் தொடர் தோன்றுகிறது. நாளடைவில் அதுவே ஒரு சுழலாக உருவெடுக்கிறது. இந்த சுழலிலிருந்து மனிதனை காப்பவர்தான் குரு. குரு எதற்கு? நாமே முயல முடியாதா? ஒரு நகை வியாபாரி, அவரிடம் ஒரு வாடிக்கையாளர் வந்தார். அவர் ஒரு வைரக்கல்லையும் தம்முடன் கொண்டு வந்திருந்தார். இது ஒரு மாசற்ற வைரம், நல்ல விலை கிடைக்கும் என்று அவர் நினைத்தார். நகை கடைக்காரர் அந்த வைரக்கல்லை சோதனை செய்து, இது அவ்வளவு நல்ல வைரம் இல்லையே, இதில் ஒரு கரும்புள்ளி இருக்கிறதே என்றார். வந்தவர் மீண்டும் தமது வைரத்தை முழுமையாக பார்த்தார். எனக்கு புள்ளி எதுவும் தெரியவில்லையே என்றார். நகை வியாபாரி மீண்டும் நன்றாக உற்று பாருங்கள் தெரியும் என்றார். இருப்பினும் விற்க வந்தவர் கண்ணுக்கு கரும்புள்ளி எதுவும் தெரியவில்லை. பின்னர் நகை வியாபாரி வைரத்தை எப்படி சோதிப்பது, கரும்புள்ளியை எப்படி பார்ப்பது என்பதை நிதானமாக விரிவாக விளக்கினார்.
பிறகு விற்க வந்தவரும் அந்த சின்னஞ்சிறு கரும்புள்ளியை வைரக்கல்லில் பார்த்தார். ஒரு வைரத்தை சோதித்து பார்ப்பதற்கே ஒரு ஆசான் வழிகாட்ட வேண்டியிருக்கும் போது உலகத்தின் மெய்ப்பொருளை புரிந்து கொள்ள எத்தகைய வழிகாட்டி தேவைப்படும்? உலகத்தின் மெய்ப்பொருளை பற்றி மறைகள் மூலம் படிப்பது எளிது, அதை உணர்வது மிக கடினம். இங்குதான் குரு வருகிறார். நமக்குள்ளே ஏற்கனவே அரை தூக்கமாக இருப்பதை தட்டி எழுப்பத்தான் குருவினால் முடியும். அவர் தமது அறிவை நம்முடன் பகிர்ந்து கொள்ள தேவையில்லை. நமது உள்ளத்தின் வாயில் வரை நம்மை அழைத்துச் சென்றாலே போதும். ஒரு வானியல் நிபுணர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். வானை பற்றி தமக்கு தெரிந்தது பற்றி அவர் நம்மிடம் சொல்லலாம். அவருக்கு தெரிந்ததை நமக்கு தந்துவிட முடியாது. ஒரு பாடகர் பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கும் லயத்துடன் பாடுகிறார். அந்த லயத்தை தாளகதியை பிடித்து நிறுத்தும் காதுகளையோ அதை எதிரொலிக்கும் குரலையோ அவர் நமக்கு தர முடியுமா என்ன? ஒருவரின் கண் பார்வையை வைத்துக் கொண்டு மற்றொருவர் பார்க்க முடியுமா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறுகிறார், ஒரு நாள் நான் சவுக்கு தோப்புக்கு போய் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு தவளை உரக்க கத்துவதை கேட்டேன். பாம்பு அதனை பிடித்துக் கொண்டிருந்தது என்பது தெரிந்தது. நீண்ட நேரத்துக்கு பிறகு திரும்பி வந்தேன். அப்போதும் தவளை கத்துக் கொண்டிருந்தது. என்ன நடக்கிறது என்று எட்டி பார்த்தேன். ஒரு தண்ணீர் பாம்பு தவளையை கவ்விக் கொண்டிருக்கிறது. அதனால் தவளையை விடவும் முடியவில்லை, விழுங்கவும் முடியவில்லை. அப்போது நினைத்து கொண்டேன், அப்பப்பா, ஒரு நல்ல பாம்பு மட்டும் பிடித்துக் கொண்டிருந்தால் மூன்று குரலில் இந்த தவளையின் சத்தம் அடங்கி போயிருக்கும். பிடித்தது தண்ணீர் பாம்பு ஆயிற்றே, அதனால் தான் பாம்புக்கும் சோதனை, தவளைக்கும் சோதனை. நல்ல குரு வாய்ப்பாரானால் சீடனின் அகங்காரம் மூன்று குரலிலேயே அடங்கிவிடும். பக்குவப்படாத குருவாக இருந்தால் குருவுக்கும் வேதனை, சீடனுக்கும் வேதனை. சீடனின் அகங்காரம் மறைவதும் இல்லை, சம்சார தலை அறுபடுவதும் இல்லை. பக்குவப்படாத குருவிடம் அகப்பட்டு கொண்டால் சீடன் முக்தனாக மாட்டான். குரு வடிவில் ஒருவர் நம் மனதில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவாரானால் சச்சிதானந்தமே அந்த வடிவில் வந்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். குரு ஒரு நண்பனைப் போல கையை பிடித்து அழைத்து செல்கிறார். உண்மையை உணர்ந்த பிறகு குரு சீடன் உணர்வு இருக்காது. அதனால்தான் ஜனகர் சுகதேவரிடம் பிரம்மஞானம் வேண்டுமானால் முதலில் குரு தட்சிணையை கொடுத்து விடு என்றார். ஏனெனில் பிரம்மஞானம் வந்துவிட்டால் குரு சீடன் வேறுபாடு இருக்காது. கருத்த இரும்பு ரசவாதம் செய்யும் தொழிலால் செம்பொன்னாகும். செம்பொன்னான பிறகு அது மீண்டும் இரும்பாகாது. அதே போல குரு அருள் பெற்ற ஒருவன் மீண்டும் பிறவி பெருங்கடலில் சேருவதில்லை என்கிறார் திருமூலர்.
சான்றோர் சிந்தனை வழங்குபவர் ஹெச் ராமகிருஷ்னன் அவர்கள்.
மகாபாரதத்தில் ஒரு நிகழ்ச்சி. வனவாசம் முடிந்ததும் பாண்டவர்கள் கண்ணனை தூது அனுப்பி தம்பங்கான அரசை திருப்பி கேட்கிறார்கள். துரியோதனன் எதையும் தர மறுக்கிறான். போர் என்ற முடிவுடன் திரும்பும் கண்ணன் குந்தி தேவியிடம் அனுமதி பெறச் செல்கிறார். குந்தி அவர் மூலம் பாண்டவர்களுக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார். விதுலை எனும் தாய் போரில் தோற்று தளர்ந்து நின்ற தன் குமாரனை உற்சாகப்படுத்துவதற்காக கூறிய உபதேச மொழிகளைத்தான் குந்தி தேவி செய்தியாக அனுப்புகிறார்.
எலியின் கையை நிரப்ப இரண்டொரு தானிய மணிகள் போதும். சிறு வாய்க்காலை நிரப்ப சில நிமிட மழை போதும். தரம் கெட்ட மனிதனுக்கு அற்ப ஆசை நிறைவேறினால் போதும். இத்தகைய சிறு ஆசைகளுக்கு உட்படுவது நம் ஆத்மாவையே அவமதிப்பதாகும். இப்படி சிறு சிறு ஆசைகளை முன்னிட்டு வாழ்வதை விட பெரிய நோக்குடன் துணிந்து வாழ்ந்து அதில் உயிரிழப்பதும் மேல். உயர்ந்த பெருநோக்குடன் எழுவாய், முழு விழிப்புடன் செயல்படுவாய், மங்களமான நன்மை பயக்கும் செயல்களில் முழுமூச்சுடன் ஈடுபடுவாய், வெற்றி நிச்சயம் என்ற உறுதி கொள்வாய், இடையறாது பணிபுரியும் போது நேரிடும் இன்னல்களை பொருட்படுத்தாமல் இருப்பாய் என்ற விதுலையின் அறிவுரையை குந்தி தேவி பாண்டவர்களுக்கு சுட்டிக்காட்டுகிறாள். வாழ்வின் சிறு சிறு எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்வதிலேயே வாழ்நாள் முழுவதையும் பயன்படுத்தி அழியும் தன்மை கொண்டவற்றையே நிலையானவை என்று நம்பி ஏமாறுவதை தவிர்க்க வேண்டும். நிலையானது ஒன்றை வாழ்வின் லட்சியமாக கொள்ள வேண்டும். இதை எளிதில் சொல்லிவிடலாம். உலகம் தோன்றியதிலிருந்து அனைத்து சான்றோரும் இதையே சொல்லி சென்றுள்ளார்கள். ஆனால் இதை செயலாக்க முடியுமா என்றால் சிரமம்தான். ஏனென்றால் மனிதனின் மனம் எளிதில் இதற்கு ஒப்புக்கொள்வதில்லை. அற்ப ஆசைகள் நிறைவுறுவதைக் கண்டே மனம் மகிழ்ந்து மதர்த்து நிற்கிறது. நிலையானது ஒன்று இருக்கிறது என்பதை அறிவதற்கே மனதிற்கு பல நாள் பயிற்சி தேவைப்படுகிறது. மனம் நிலையற்றதையே நாடி செல்கிறது. அது அதன் இயல்பு. அதை படிப்படியாகத்தான் மேம்படுத்த முடியும். எதையும் விலை கொடுத்துத்தான் வாங்க முடியும். அனுபவத்துக்கும் விலை தந்தாக வேண்டும். அதை இலவசமாக பெற முடியாது. சமையலறையின் உஷ்ணத்தை, வெப்பத்தை தாங்கிக் கொண்டால்தான் சமைக்க முடியும். மனித மனம் இருக்கிறதே, அது ஏற்கனவே தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பதைத்தான் சரி என்று ஒப்புக்கொள்ளும். புதிதாக ஒரு கருத்தை அவ்வளவு எளிதில் ஏற்காது. ஆதலால் பெரும்பாலும் அது செயல்படுவதே இல்லை. விமானத்திலிருந்து தரையில் குதிப்பதற்கு பயன்படுத்துகிறார்களே பாராசூட், தரை இறங்குவதற்கு முன் அது திறந்தால்தான் அது செயல்படும். அதே போலத்தான் மனித மனமும். மூடிய மனம் திறந்தால்தான் அது செயல்படும். வாத்து இருக்கிறதே வாத்து, இதை போல மனதை வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி? அது தண்ணீருக்கு மேல் செல்வதை பார்த்திருக்கிறோம். அமைதியாக சலனமே இல்லாமல் செல்லும். ஆனால் நீருக்கு கீழே அசுர வேகத்தில் செயல்படும். அதாவது அதன் செயல் வேகம் வெளியே தெரியாது. அப்படித்தான் மனித மனமும் இருக்க வேண்டும். நமது எண்ணங்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் நமது சொற்களாக மாறுகின்றன. எண்ணுவதைத்தானே பேசுகிறோம். அதே போல நமது சொற்கள் மீதும் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சொற்கள் தானே செயலாக மாறுகின்றன. நமது செயல்கள் மீதும் ஒரு கண் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நமது செயல்கள் தான் நமது பழக்கமாக மாறுகின்றன. நமது பழக்கத்தின் மீதும் ஒரு கண் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நமது பழக்கம்தான் நமது சுபாவத்தை, நமது நடத்தையை நிர்ணயிக்கிறது.
ஆக எண்ணங்களை விடாமல் கவனிக்க வேண்டும். துணியை தைக்கும் போது ஊசி செல்லும் இடத்தில் தான் நூலும் செல்லும். அதே போல எண்ணம் செல்லும் இடத்துக்குத்தான் அது நம்மையும் இழுத்துச் செல்லும். காலையில் வீட்டை விட்டு புறப்படும் போது நமது சட்டை பை காலியாகத்தான் இருக்கும். ஆனால் இரவு வீடு திரும்பும் போது அது நாம் பயன்படுத்திய பஸ் டிக்கெட்டுகள், துண்டு காகிதங்கள், இப்படி தேவையற்றவை அதில் இருக்கும். வீடு திரும்பியதும் தேவையற்றதை எடுத்து கிழித்து எறிந்து விடுகிறோம். அதே போல மனதிலிருந்தும் தேவையற்றதை அவ்வப்போது எடுத்து விட வேண்டும். ஒரு சீன அறிஞரிடம் ஒரு சீடன் சென்றார். அந்த அறிஞர் ஒரு கோப்பையில் தேநீர் நிரப்பிக் கொண்டிருந்தார். தேநீர் கோப்பையில் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. ஐயா, நிரம்பி வழிகிறதே, நீங்கள் விடாது கோப்பையில் தேநீரை ஊற்றிக் கொண்டிருக்கிறீர்களே என்று சீடன் வினவினார். அப்படித்தான் உன் மனதும். அதை காலியாக, கால்வாசியாவது காலியாக வைத்திருந்தால்தான் அது நிரம்பும். இல்லாவிட்டால் நான் சொல்வது எதுவும் அதில் தங்காது என்றார்.
சான்றோர் சிந்தனை வழங்குபவர் ஹெச் ராமகிருஷ்னன் அவர்கள்.
பரவாயில்லையே, காலையிலேயே எழுந்து விட்டீங்களா? இனி நாள் முழுவதும் சுறுசுறுப்பா இருக்கலாம். நேரத்தின் அருமையை அறியாதவர்கள் இருக்க முடியாது. தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருமாலையில் நூறு பிராயம் நூறு மனிதர்தாம் புகுவரேலும் பாதியும் உறங்கிப் போகும் நின்றதிற் பதினையாண்டு பேதை பாலகன் அது ஆகும் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே என்கிறார். பாதியை உறங்கியே கழிக்கிறோம். பதினைந்தாண்டு பேதை பாலகனாக, பிறகு பிணி பசி மூப்பு துன்பம். அப்பப்பா, செயல்பட எங்கே நேரம் இருக்கிறது? மேனாட்டு அறிஞர் ஒருவர் எழுபது வயது ஆயுள் உள்ள ஒருவர் இருபத்தைந்து ஆண்டு தூக்கத்திலும் இருபது ஆண்டு கல்வியிலும் ஆறாண்டு நோய்களிலும் ஐந்தாண்டு பயணத்திலும் செலவிடுவதாக கணக்கிட்டிருக்கிறார். மீதி பதினாலு ஆண்டுதான் செயல்படும் காலமாம். ஆதலால் நேரம் பணத்தை விட மதிப்பு வாய்ந்தது. இதை இழந்தால் திரும்பி வராது. நாம் காலத்தை வீணாக்கினால் காலம் நம்மை வீணாக்கிவிடும். எனக்கு எங்கே நேரம் என்று அங்கலாய்த்துக் கொள்ளும் பலரை பார்க்கிறோம். வள்ளலாருக்கும் பாரதியாருக்கும் காந்தியடிகளுக்கும் ஔவையாருக்கும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கும் கொடுக்கப்பட்ட அதே இருபத்தி நான்கு மணி நேரம்தான் நமக்கும் தரப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க நாம் ஏன் குறைபட்டுக் கொள்கிறோம்? தினமும் காலையில் ஒரு மணி நேரம் முன்னதாக எழுந்தால் வாழ்நாளில் ஐந்தாண்டு, ஆம் ஐந்தாண்டு வேலை நேரம் கூடுதலாக கிடைக்கிறதாம். நெப்போலியன் அதிகாலையிலேயே எழுந்து விடுவாராம். வருங்காலம் என்பது எங்கே இருக்கிறது? இதோ இந்த வினாடிதான் அது. அது எங்கோ தொலைவில் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். உரிய வேலையை செய்ய வேண்டும், அதுவும் உரிய நேரத்தில் செய்ய வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், "A stitch in time saves nine" என்று. அதாவது உரிய நேரத்தில் தைத்து விட்டால் ஒன்பது இடங்களில் ஒட்டு போடுவதை தவிர்க்கலாம்.
மிகப்பெரிய தீ விபத்துக்களை கூட, நெருப்புகளை கூட ஒரே ஒரு கோப்பை தண்ணீரினால் அணைத்து விடலாம். அதை சரியான நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். இன்று ஒரு கடிதம் போட்டுவிட்டால் நாளை தந்தி அனுப்ப தேவையிராது. ஒரு மரத்தை வெட்டி சாய்க்க எட்டு மணி நேரம் தந்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆறு மணி நேரத்தை நாம் கோடாரியை கூர்மைப்படுத்துவதற்கு செலவிட வேண்டும். உரிய வகையில் தயார் செய்து கொள்ளும் மன உறுதி இல்லாவிட்டால் வெற்றி பெறும் விருப்பம் இருந்தாலும் வாய்ப்பு கை நழுவி போய்விடும். பெரிய அடுக்குமாடி கட்டடங்களை கட்ட ஓராண்டுதான் ஆகும். ஆனால் அதன் செயல் திட்டத்தை வகுக்க பல ஆண்டுகளாகும். திட்டமிடுவதில் நிதானம், செயல்படுத்துவதில் அசுர வேகம், இதுதான் வெற்றியின் ரகசியம். ஆயிரம் கிலோமீட்டர் பயணத்தை கூட முதல் அடி எடுத்து வைத்துத்தான் துவக்குகிறோம். அந்த முதல் அடியை எப்போது எடுத்து வைக்கிறோம் என்பதை பொறுத்தே நாம் வெற்றி இலக்கை அடையும் நேரமும் அமைந்திருக்கும். அரை நிமிடம் தாமதமாக போனதால் ரயிலை கோட்டை விட்டவர்களை பார்த்திருக்கிறோம். ஐந்து நிமிடம் தாமதமாக சென்றதால் விமானத்தை கோட்டை விட்டவர்கள், அரை மணி தாமதமாக சென்றதால் பரீட்சை எழுத முடியாமல் போனவர்கள், மருத்துவமனைக்கு ஒரு வினாடி தாமதமாக போனதால் வாழ்வையே கோட்டை விட்டவர்கள், இப்படி பலர் நேரத்தின் அருமையை உணராதவர்கள். இயற்கையை பார்ப்போம், எப்படி துல்லியமாக நேரம் தவறாமல் செயல்படுகிறது. ஏதேனும் ஒரு நாள் கதிரவன் காலதாமதமாக எழுகிறானா? விலங்குகள், செடிகொடிகள், புவியில் உள்ள கோடானு கோடி ஜீவராசிகள் எப்படி உரிய நேரத்தில் வளர்ச்சி காண்கின்றன? விண்ணுலகில் எப்படி கோள்களும் நட்சத்திரங்களும் நேரம் தவறாமல் பயணம் செய்கின்றன? இவற்றிலிருந்து நாம் ஏன் இந்த உயரிய பண்பை கற்றுக்கொள்வதில்லை? ஒரு தாய் தாமஸ் ஆல்வா எடிசனிடம் சென்று, என் மகனுக்கு ஏதேனும் பொன்மொழி எழுதி கொடுங்களேன் என்றார். எடிசன் எழுதினார், கடிகாரத்தை ஒருபோதும் பார்க்காதே என்று. நான் கடிகாரத்தை பார்க்காமல் உங்களுடன் இப்போது தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க முடியுமா? அடுத்த நிகழ்ச்சி உரிய நேரத்தில் தொடர வேண்டாமா? ஆதலால் எனக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் முடித்துக் கொள்கிறேன்.